Hi guys,
Hey guys.
Katham Katham இதுவே ஆரம்பம். கைஸ், நம்ம ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்காண்டி காதல் கதை சொல்லவா அப்படிங்கிற ஒரு தமிழ் மூவியை பற்றியான ஃபுல் ரிவ்யூ இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த காதல் கதை சொல்லவா ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னலி இதோட பேக்ரவுண்ட் என்னன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஆக்சுவலாக டூ தௌசண்ட் நைன்டீன், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மார்கோனி மத்தாய் அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக்கை எடுத்து தமிழ்காண்டி சில ரீஷூட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அட் வாஸ் அதே கேஸ்ட்டை ரீட்டைன் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்காண்டி தமிழ் ஆடியன்ஸ்காண்டி கொஞ்சம் bit of extra bit of story கேஸ்ட்டை add பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பேக்ரவுண்டு. இது வந்து காஸ்மோஸ் என்டர்டைன்மெண்ட்டும் பெப்பர்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் மீடியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு வேலண்டைன்ஸ் வீக்கெண்டை ஒட்டி வர ஒரு படம். இன்னும் வரல, பட் இருந்தாலும் அந்த அந்த கான்செப்ட்ஸை பேஸ் பண்ணி அந்த ரொமான்டிக் எலமெண்ட்ஸை வச்சு உள்ள படம் இதுதான். ஸோ இப்போ படத்தோட இதை பார்ப்போம். இந்த படத்தோட இதில் வந்து ரிட்டையர்டு மிலிட்ரி பர்சன் ஒரு பேங்க்ல செக்யூரிட்டியாக இருக்க மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்காரு. அஸ் யூஷுவல் ஒரு ஒரு ஃப்ரேம்லையுமே, அதாவது படம் கதை எப்படி இருக்குது அதெல்லாம் தாண்டி ஜெயராம் சார் வந்து அவருடைய ஜஸ்டிஃபிகேஷனை எல்லா படத்துலையும் கொடுத்துருக்காரு. Let it be emotional scene, comedy scene, இது படத்தில் எல்லாமே கலந்தாங்க. ரொமான்டிக் சீன்ஸ், அந்த ஒரு ஃபார்ட்டி மிட் ஃபார்ட்டிஸ் ஒரு அன்மேரிடு சோல்ஜர் வந்து திடீர்னு ஒருத்தவங்களை பார்த்து பிடிச்சிருந்தா எப்படி எடுத்துப்பாங்க, அது எல்லாத்தையுமே இதை விட ஒரு ஆத்தென்டிக்காக எனக்கு தெரிஞ்சு சொல்றது கஷ்டம். அது is repeating whatever the character given to him utmost sincerity. That is the one I want.
First movie சும்மா ஒரு லைட் ஹார்ட்டட் மூவி பத்து ரொம்ப நாள் ஆச்சு போகலான்னு சொல்லிட்டு தான் போனது. பட் வேற லெவல்ல இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் என்ஜாய் பண்ணேன், செகண்ட் ஹாஃபும் என்ஜாய் பண்ணேன். அஹ் எல்லா ஆக்டர்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஜெயராம் சொல்லி ஆகணும், அவர் வேற லெவல் ஆக்ட் பண்ணி யதார்த்தமான நடிப்பு பா. அந்த மிட் லைஃப்ல இருக்கிற அந்த லவ் ஃபீலை செம்மையா காமிச்சிருந்தாங்க. அது வந்து நான் நான் லீனியர் படம் முறை தான் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் two different kinds of love வந்து எப்படி போகுது, ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு கிளைமேக்ஸ் அது எப்படி போகுதுன்றது தான் கதை. ஸோ அது என்னன்னு சொல்ல முடியாது. அப்புறம் நீங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்காது. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ரெண்டு லவ் ஸ்டோரிக்கும் எவ்வளோ கான்ட்ராஸ்டிங்காக இருக்குன்றத சூப்பராக டைரக்டர் காமிச்சிருந்தாரு. டைரக்டருக்கு ஒரு பெரிய claps and hats off. Seriously ரொம்ப என்டர்டெய்னிங்காக வச்சிருந்தாரு ஆஹ் ஜெயராம் அண்ட் அவங்களோட ஹீரோயின் பேர் என்ன, ஆத்மியா.
Athmiya
வேற லெவல். ஆத்மியா வந்து மன- மனம் கொத்தி பறவையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஒரு மாதிரி girl next door look, like எந்த ஒரு கேரக்டர்ஸ்க்குமே ஒரு யதார்த்தமான ஒரு மேக்கப்லாம் இல்லாம நேச்சுரல் லுக்கிங்கோடைய அந்த மலையாளம் ஃபிலிம்ஸ்க்கே இருக்கிற ஒரு தனி இதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆத்மியா Nakul ஒரு கேரக்டர்ல வருவாரு. சூப்பரா ப்ரூவ் பண்ணியிருந்தாரு அவரு. இன்னும் அதே மாதிரி தனுஷ் எப்படி அந்த யங்காவே இவ்வளவு வயசானாலும் இருக்காரு, அதே மாதிரி நக்குலும் இப்போ சின்ன பையன் மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு அந்த கேரக்டரும் நல்லா போர்ட்ரே பண்ணி அவரும் ஜஸ்டிஸ் பண்ணிருக்காரு அவர் ரோலுக்கு. சூப்பரா இருக்கும் அவங்க ரோல். நீங்க எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டீங்க. செம ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. இந்த வீ- அந்த மூவியை போய் நீங்க கண்டிப்பா பார்த்தா தேட்டர்ல, அப்பதான் உங்களுக்கு அதோட ஃபீல் கிடைக்கும். அண்ட் நகுலுக்கு பேரா வந்தது Rithika சென். சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்க்ரீன்ல தான் பாக்குறேன். அவங்களோட நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பரா லைக் நார்த் இந்தியன் நினைக்கிறேன், பெங்காலி சம்திங் எனக்கு தெரியல, பட் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபேர் ஸ்கின் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே நடிப்பு ரொம்ப யதார்த்தமா இருந்தது. சீரியஸ்லி அவங்களுக்கும் ரொம்ப பெரிய ஹேட்ஸ் ஆஃப். வேற என்ன?
டைரக்டர் அவருடைய பேர் வந்து சனில் கலக்கல். இந்த ஸ்டோரி எழுதியிருக்கிறது வந்து டேரக்டரும் சனிலும் கண்மணி ராஜா முகமது அப்படிங்கிற ரெண்டு பேரும் அந்த கதை எழுதியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரிஜினல் மலையாளம் வெர்ஷனுக்கும் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் வெர்ஷனுக்கும் இந்த Nakul கேரக்டரும் இந்த Rithika கேரக்டரும் எக்ஸ்ட்ரா ஆட் இதை ரீஷூட் பண்ணி ரீரைட் பண்ணி இப்போ இதை ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஓ
விஜய் சேதுபதியோட கேமியோ வந்து ஒரிஜினல் மூவியில் இருந்ததை விடவுமே இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆக்சுவலாக தமிழ் மார்க்கெட்னால மட்டும் கிடையாது, பட் ஆல்சோ இந்த மூவி வந்து அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் அந்த லவ் ஸ்டோரி, லவ் ஆங்கிள் காட்டும் போது அவங்களுக்கு அந்த ஃபுட்டேஜ் அண்ட் ஃப்ரேமிங் காண்டி விஜய் சேதுபதி வந்து ரொம்ப மேண்டட்டரி ஆங்கர் கேரக்டர்.
ஆமா, பிக் பாஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஆமாம், பிக் பாஸ் கரெக்டாக அப்படி தான் சொல்லணும். ஹாலிவுட்ல சில டைப் ஆஃப் மூவிஸ் இருக்குது. அது எப்படின்னா மீடியாவையே ஒரு ஆங்கரிங் ஆப்ஷனாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஆமாம், அந்த மாதிரியான ஒரு ஸ்டைல் தான் இதில் வந்து எஃப்எம் ரேடியோ ஒரு ரீசனாக பண்ணியிருப்பாங்க.
படத்துக்குள் படம்.
அதுக்கு தான் அந்த மார்க்கோனி மத்தா எங்கள் பேரும் ஒரிஜினல் மலையாளத்தில் வந்துச்சு. மார்க்கோனி அந்த ரேடியோ எல்லாம் லிங்காக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது அது என்ன ரீசன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும்.
ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்ட், ஃப்ரெஷ்ஷான காஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. டைரக்டர் நிறைய படம் பண்ணிருக்காரா முன்னாடி?
கொஞ்சம் படம் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக
சீரியஸ்லி டைரக்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப். அடுத்த படம் இன்னும் நிறைய பண்ணணும் அவங்க. நம்ம தமிழ்ல நிறைய பண்ணணும். இது வந்து மலையாள படம் தானே?
மலையாள படம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு விஷயமா சொல்லணும் ஆக்சுவலாக. இது வந்து நம்ம ரிவ்யூவை தாண்டி வந்து ரியலிஸ்டிக்காக சொல்லணும். மார்க்கோனி மத்தாய்ங்கிற ஆக்சுவல் மலையாள படம் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆவரேஜாக தான் அந்த படம் ரிசப்ஷன் ஆச்சு. ஐடியாலஜி வைஸ் நல்லா இருந்தாலும் டூ தௌசண்ட் நைன்டீனோட ஆடியன்சஸ்க்கும் இப்போ சேஞ்சஸ் இருக்குது ஆக்சுவலாக. அந்த டயத்தில் வந்து அவங்க என்ன மாதிரி பார்த்தாங்கன்னா, என்ன மலையாள படம்னாலே ரொம்ப அந்த ஒரு லைக் ஃபீல் குட் மூவியாகவே அந்த டயத்தில் இதுவும் வந்து மாட்டிக்கிச்சு ஆக்சுவலாக.
ம்
பட் இப்போ அப்படி கிடையாது. இப்போ எந்த மூவி எடுத்தாலுமே நமக்கு வந்து சவுண்ட்ஸ் தான் கேட்கும். Sounds I mean like fine, like like guns and everything movie இருக்கிறது ஃபைன் தான். பட் அதே மாதிரி தான் மூவி வருது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு வயலண்டான ஒரு ஃபிலிம் வேலண்டைன்ஸ் டேக்குமே அதே ஃபிலிம் தான் வரணுமா? ஸோ அந்த லெவலில்.
ம்
பட் இப்போ அந்த சிக்ஸ் இயர்ஸ் டு செவன் இயர்ஸ்ல there is some changes. So இந்த டயத்தில் அந்த மார்க்கோனி மத்தாய் மச் மோர் ரிலவெண்ட்டாக இருக்கு.
ஆமா.
ஸோ அதை அப்படியே இங்கே ரிலீஸ் பண்ணாமல் தமிழ்நாட்டுக்காண்டி சென்சிபிளாக மாற்றிருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ரோல் பண்ணிருக்காங்க, கேமியோ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே ஆக்சுவல் ஒரிஜினல் ரிவ்யூவில் விஜய் சேதுபதி ரோலை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணலேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அதை இங்கே சரி பண்ணியிருக்காங்க. எல்லா டேரக்டருக்குமே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைக்காது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இந்த படத்துக்கான சர்டிஃபிகேஷன் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஆக்சுவலாக.
ம் ம்
ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான படங்கள் பொதுவாக வந்து என்னன்னா ரீ ஆப்ஷன்ஸ் வந்து கிடைச்சி பண்ணுறது ரொம்ப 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 ரேர். அண்ட் திஸ் இது வந்து நம்ம உண்மையிலேயே வந்து இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை தான் நம்ம பெப்பர்மெண்ட் அண்ட் காஸ்மோஸ்.
ம்
ஏன்னா இது அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹிட்டான படத்தை ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதே பெரிய வேலை. நீ அதே படத்தை எடுத்து அப்படியே எடுத்து அதுக்கு அதுக்கு வந்து இன்னும் ரொம்ப தமிழில் ரொம்ப எளிமையாக சொல்ல போனால் பட்டி டிங்கரிங் பார்த்து அதை ரிலீஸ் பண்ணணும். ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாக அந்த Nakul கேரக்டர், Rithika கேரக்டர் கொண்டாந்து ஆட் பண்ணி அந்த dynamic of the love like
ஆமா. இன்னொரு கேரக்டர் பத்தி சொல்லி ஆகணும். Rithika சென்னோட அம்மா கேரக்டர், அவங்க பேர் தான் அம்மா கேரக்டர் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க.
ஆ
சூப்பரா பண்ணியிருந்தாங்க அவங்க. ரொம்ப நல்லா ஆக்டிங். அண்ட் ஆல்சோ அந்த cast crews I mean crew choose பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா பொண்ணு மூஞ்சி ஒரே மாதிரி அந்த காமிச்சது ரொம்ப நல்லா ரியலிஸ்டிக்காவே அம்மா பொண்ணு மாதிரி இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
ம்
அண்ட் அவங்களுக்குள்ள காமிச்ச அந்த மதர் டாட்டர் பாண்டு வேற லெவல்ல இருந்துச்சு. ஒவ்வொரு கேரக்டர், அதாவது பேங்க் எம்ப்ளாயீஸ்க்குள்ள பேங்க்ல எப்படி வைப்ஸ் இருக்கும் அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. Yeah, overall it's a very nice film. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே தியேட்டர்ல இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு. So please go and watch the film. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு லைட் ஹார்ட்டட் ஜாலி ஃபிலிம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா you must go and watch this film இந்த தியேட்டர்ஸ்.
நம்ம
படத்தோட ஸ்டோரி வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லவ் அதோட எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேர் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மில் விஜய் சேதுபதி ஆங்கர் பண்ணுறாரு. அதோட எக்ஸ்பீரியன்சஸ் அவங்க பியூட்டிஃபுல்லாக நேரேட் பண்ணுவாங்க. அதாவது அந்த ஆத்மியா வந்து ஆஷாங்கிற ஒரு கேரக்டரில் ஃபுல்லாக நேரேட் பண்ணுவாங்க. இந்த சைடு வந்து ஸ்ரேயா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து இன்னொரு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க Rithika பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டையுமே ஜம்ப் கட் பண்ணி ஜம்ப் கட் பண்ணி இந்த படம் ரிலேட்டபிளாக நான் லீனியராக போய்கிட்டே இருக்கும். ரெண்டுக்குமே ரெண்டு டிஃப்ரெண்டான எண்டிங்ஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரிஜினல் மலையாளத்துக்கும் இதுக்கும் உள்ள பெரிய difference. At the same time this makes the movie more like ரிலேட்டபிளாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பாசிபிலிட்டி எப்போவுமே உண்டு. ஒரு காயினுக்கு ஹெட் அண்ட் டைல் ரெண்டுமே இருக்குது.
ம்
ஸோ ரெண்டுமே இருக்கும். There is always one side of romance, there is always other side to it. நமக்கு ரெண்டுமே காட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. இதை இந்த படத்தில் இந்த கண்டென்ட்டை வச்சு இதை பண்ணதை உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா ஃபுல்லாக படம் எடுக்கிறத விட எடுத்த படத்தை ரீஒர்க் பண்ணி கொடுக்குறது it is much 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 difficult.
ம் Challenging.
It is it is actually என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு ரைட்டர்ஸ் ஜாப் ஒரு டேரக்டர்ஸ் ஜாபை தாண்டி it is actually the producer job. எல்லாத்துலேயுமே ஒரு ரோல் வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் அந்த ரோலில் வந்திருப்பாரு, நல்லா பண்ணார் அவர் பண்ணார்.
ம் நிறைய லொகேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவோம்.
அப்புறம்
பட் சொன்னோம்னா அது எல்லாமே கதையை உங்களுக்கு ரிவீல் ஆகிற மாதிரி ஆயிடும்.
சொல்லிடும்
இப்போ ஒரு இன்னொரு லொகேஷன் கூட எடுத்திருந்தாங்க. அது சொன்னா நீங்க படம் பார்க்கும்போது பாதியிலேயே உங்களுக்கு தெரிஞ்சு, ஐயோ அவங்க சொன்னாங்களே.
தெரிஞ்சிடும். ம்
ஸோ அதனால நீங்க ரிவ்யூ வந்து ஸ்பாயிலர் ஆகக்கூடாது என்னைக்குமே.
ம்
அதனால கண்டிப்பா காதல் கதை சொல்லவாவ போய் தியேட்டர்ல பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நான் கொடுக்குற marks nine point five out of ten.
nine point five out of ten. Okay, நான் வந்து ஒரு எயிட் கொடுப்பேன். ஆக்சுவலாக இந்த அட்டம்ப்ட்டுக்காண்டி எயிட் கொடுக்கலாம்.
Okay. ம்
நல்லா தான் இருக்குது. அதாவது நீங்கள் common audience is nothing more than and another word for being neutral. நீங்கள் நியூட்ரலாக இருந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த படத்தில் என்னென்ன விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் தோணுச்சு, இல்லை என்ன எப்படி படம் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரிவ்யூ சொல்லும் போது தான் அதான் கரெக்டான ரிவ்யூ. நான் போன ஃபஸ்ட்டு ஷார்ட்லேயே எடுத்து வச்சு இவன் யார் இவன் யார், இந்த சீனுக்கு இந்த சீனுக்கு எப்படி ஹைப்பர் லிங்க் ஆச்சு, சூப்பர் லிங்க் ஆச்சு, இது இது ஃப்ளாஷ்பேக்கா, இது இதுவா அப்படின்னு நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா
காமன் ஆடியன்ஸ் எவனும் அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஒரிஜினாலிட்டி அப்படி அப்படி நம்ம காமன் ஆடியன்ஸ்ல இருந்து தான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். நம்ம காமன் ஆடியன்ஸ்ல இருந்து தான் நாளைக்கு ஒரு ஒரு மூவிக்கு போவோம் போவோம். இன்னைக்கு இருக்கிற அத்தனை டாப் ஸ்டாரும் once upon a time they're also common audience. இதை யாராலுமே ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
They may be born to producers directors family, but they will remain common audience until they step into the film industry.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் சக்சஸா ஃபெயிலியரானு எப்படி கண்டுபிடிப்போம்னா, படம் போயிட்டு தேட்டர்ல உட்காந்தோடனே நம்ம ரியல் வேர்ல்ட்ல இருக்கோம் நம்ம மறந்துடணும். மறந்து நம்ம வேற ஒரு யூனிவர்ஸ்ல வாழ்ற மாதிரி நம்ம யோசிச்சுப்போம். ஓகே நம்ம வேற எங்கேயோ இருக்கோம், இந்த கதை இங்க நடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெக்டேட்டரா அங்க வந்து பாக்குற ஃபீல் வந்துச்சுனாலே அந்த படம் சக்சஸ். ஸோ எனக்கு இந்த படம் அந்த ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு நான் வந்து nine point five out of ten கொடுக்குறேன், அவ்வளோதான்.
ஆமாம், ரெண்டாவது ஒரு இன்னொரு
மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். மியூசிக் டேரக்டர் யாரு?
Music director Jayachandran.
Jayachandran, right? B G M அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி போடுறது, சாங்ஸும் வெரி நைஸ், கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சு. And I enjoyed thoroughly. Background score அந்தந்த இதுக்கு கரெக்டான கூஸ் பம்ப்ஸ் ஃபீல்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துச்சுப்பா.
ஆமாம், ஒரு சின்ன ரோலில் நம்ம பழைய பன்னீர் புஷ்பங்கள் ஹீரோ சுரேஷ் பண்ணியிருக்காரு. சின்ன ரோல்னாலும் நல்லா எஃபெக்டிவாக.
எஃபெக்டிவ் ரோல். அவர் நினைச்சாலே
ம்
இந்த சீன் தான் ஞாபகம் வருது.
ஆமாம், அதனால் அந்த இது பண்ணியிருக்காரு. மித்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூவி வந்து ரீ அட்டம் டு ரிலீஸ் அப்படி மாதிரி தான் இந்த கணக்கு எல்லாமே. அதை மேக்ஸிமம் அவங்க ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க எல்லா விதத்துலையுமே.
அதே மாதிரி சுரேஷ் கூல் சுரேஷ் வேற நடிச்சிருக்காங்கப்பா.
கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு.
குட்டி ரோல், கியூட் ரோலு, நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமாம், அவர் அதனால அவர் எப்போதுமே அவர் கொடுத்த ரோல் நல்லா பண்ணிட்டு போயிடுவார்.
பண்றாரு. அவர் யதார்த்தமா ஜாலியா வந்து அவர் ஒரிஜினாலிட்டியா இருக்கிற மாதிரி அப்படியே எப்படி நம்ம நெ- நிஜமாவே அவர் பிக் பாஸ் ஹவுஸ்லாம் பார்த்தோம், அவர் பாட்டு ஜாலியா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டாரு போல.
அவர்
சூப்பர்.
அது மாதிரி அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்தபடி ஆல் லைக் ஃபைன். இது வந்து ஒரு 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 வாட்சபிளான என்டர்டெய்னர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க, சும்மா போட்டு.
ஆமா, எந்த ஒரு காஸ்டையும் நல்லா பண்ணல, வேஸ்டா போட்டிருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து அந்தந்த ரோலுக்கு அவங்கவங்க ஜஸ்டிஸ் பண்ணிருக்காங்க. டிரெக்டர் நல்லா வேலை வாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் எல்லாரையும்.
ஆமாம், அதனால் இது ஒரு மலையாள படத்தை வந்து தமிழுக்கு கிளியர் பண்ணி மாற்றி கொடுக்கும்போது அதுக்கான என்னென்ன சென்சிபிள் விஷயங்கள் அவங்க பண்ணணுமோ அதை மேக்ஸிமம் ஜஸ்டிஃபை பண்ணிருக்காங்க without tampering the original footage. They they given that additional footage கொடுத்து இதை பிலீவபிளாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா. ம்
Movie is all about making belief. அப்படி தான் அந்த கான்செப்ட் படி பார்த்தோம்னா ஒரு நல்ல மூவி. கண்டிப்பாக டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்த படங்கள் இந்த படங்கள் இதோட ஒரிஜினல் வெர்ஷன் எப்படி ஒர்க் ஆச்சுங்கிறத தாண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது. ஏன்னா இதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது கூட ஒட்டி ரிலீஸ் ஆயிருக்க படங்களும் அந்த மாதிரி திருப்பி வருது. வித் லவ், அப்புறம் லாஸ்ட் இயர் வந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு இது வந்து ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லாமல் ஒரு ஒரு வெரைட்டி மாதிரி.
ம்
நம்ம எப்போதுமே நமக்கு பிரியாணி பிடிக்கும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிரியாணி சாப்பிட முடியாது.
ம் ம்.
சம்டைம்ஸ் அந்த தயிர் சாதத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்க தானே செய்யும். ஸோ அதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதை நான் இங்கே யார் பிரியாணி சொல்கிறேன் யார் தயிர் சாதம் சொல்கிறேங்கிறத அந்த ஆப்ஷன் அவங்களுக்கே விட்டுறேன். பட் ஆனால் விஷயம் என்னென்னா variety is the need of the hour.
தயிர் சாதம் நல்ல விஷயம் தான். உப்புமான்னு சொன்னாதான் ஒரு டவுட்.
இந்த ரெண்டையுமே சொல்கிறேன், நீங்கள் யாரு தயிர் சாதம் எது பிரியாணி நீங்களே எடுத்துக்கங்க, தெரிஞ்சுதான் சொன்னேன் அதை.
உப்புமா
அதனால
எனக்கு தயிர் சாதம் தான் பிரியாணி விட ரொம்ப பிடிக்கும் அப்படி பார்த்தா. ஸோ நான் வந்து இந்த படம் ஒரு சூப்பர் தயிர் சாதம் தான் சொல்லுவேன்.
ஆமாம், okay,
Okay, and we enjoy the film பா. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி படம்லாம் இன்னும் நிறைய வேணும். டிரெக்ட் பண்ணுங்க டிரெக்டர்ஸ். ஓகே,
டேக் கேர். மீண்டும் ஒரு ரிவ்யூவோட சந்திப்போம். பாய். கதம் வே ஆரம்பம்.
கதம் கதம் இதுவே ஆரம்.